ಬೆಂಗಳೂರು ಇನ್‌ಸ್ಟಿಟ್ಯೂಟ್ ಆಫ್ ಇಂಜಿನಿಯರ್ಸ್ December 20 ಶುಕ್ರವಾರದಿಂದ ಡಿಸೆಂಬರ್ 29ರವರೆಗೆ 10 ದಿನಗಳ ಕಾಲ ತಮಿಳು ಪುಸ್ತಕೋತ್ಸವ ನಡೆಯಲಿದೆ. ಸಮಾರಂಭವನ್ನು ಇಸ್ರೋ ಮಾಜಿ ಅಧ್ಯಕ್ಷ, ಬಾಹ್ಯಾಕಾಶ ವಿಜ್ಞಾನಿ ಡಾ.ಕೆ. ಶಿವನ್ ಉದ್ಘಾಟಿಸಿದರು. ಸಮಾರಂಭದ ಅಧ್ಯಕ್ಷತೆಯನ್ನು ಬೆಂಗಳೂರು ಕುಡಿಯುವ ನೀರು ಮತ್ತು ಒಳಚರಂಡಿ ಮಂಡಳಿ ಅಧ್ಯಕ್ಷ ಡಾ.ವಿ. ರಾಮಪ್ರಸಾದ್ ಐಎಎಸ್ ವಹಿಸಿದ್ದರು.
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கம் நடத்திய மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கழிந்த 2 ஆண்டுகளாக இந்த புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. நிறைய வரவேற்பும் பெற்றது. அதேபோல் இந்த தடவையும் இந்த புத்தக திருவிழா அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், தமிழ் புத்தக திருவிழா என்றாலும் இதில் கன்னடா புக்ஸு, ஆங்கில புத்தகங்கள், இது மாதிரி நிறைய புத்தகங்கள் நிறைய அவங்க டிஸ்பிளே பண்ணுறாங்க. பொதுவாக புத்தகங்கள் என்னென்னாக்கா இது ஒரு சொசைட்டல் இன்டகிரேஷன் அப்படி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். இதில் இது என்னன்னாக்கா புத்தகம் எழுதுறது ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் அதை உபயோகப்படுத்துறது என்ன ஒரு இடத்துல இருக்கும். இது மாதிரி புத்தகங்களுடைய உபயோகங்கள், அந்த உபயோகங்கள்னாக்கா அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அதை வாசித்து அந்த வாசகர்கள் பயன்படுவார்கள். இந்த புத்தகங்கள் பல தரப்பட்ட புத்தகங்களாக இருக்கும். கதை, இலக்கியம், கலாச்சாரம், கவிதை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கட்டுரை, இது மாதிரி பலதரப்பட்ட இதாக இருக்கும். இது மட்டுமின்றி இந்த புத்தகங்கள் வந்து ஒரு ரீஜனில் மட்டும் யூஸ் பண்ண ஆகாது. இது உலகம் முழுவதும் ஒரு புத்தகம் எழுதியால் அது ஒரு உலகம் முழுவதும் இந்த புத்தகம் வந்து வாசிக்கப்படும். அதனால் வந்து ஒரு அந்த புத்தகம் என்ற ஒரு சொத்து வந்து அந்த புத்தகம் எழுதிய ஆசிரியருக்கு மட்டுமே உரித்தானது அல்ல. இந்த புத்தகத்தில் உள்ள அறிவுகள், நாலேஜ், அந்த மெசேஜ் கொடுக்கறது எல்லாம் வந்து அந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் வந்து சொந்தமானது. அந்த மாதிரிப்பட்ட உள்ள ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து இவங்க வந்து ஓரிடத்தில் கொண்டு வந்து அது வந்து எல்லா பேருக்கும் தெரியப்படுத்தும்படி நடத்தக்கூடிய ஒரு விழா தான் தமிழ் புத்தக திருவிழா. அதனால் வந்து இது இந்த கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தை நான் வந்து ரொம்பவும் பாராட்டுகிறேன். இந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக நான் ரொம்ப பாராட்டுகின்றேன்.
ಇವತ್ತು ಬೆಂಗಳೂರು ನಗರದಲ್ಲಿ ನಾವು ಮೂರನೇ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕ ತಿರುವಿಳಾ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಏರ್ಪಡಿಸಿದ್ದೇವೆ. ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಕೇವಲ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕ ಮಾತ್ರ ಅಲ್ಲದೆ ಕನ್ನಡ ಪುಸ್ತಕವನ್ನು ಕೂಡ ಇಡಲಾಗಿದೆ. ಯಾಕೆಂದರೆ ಕರ್ನಾಟಕ ಮತ್ತು ತಮಿಳುನಾಡು ಮಧ್ಯದಲ್ಲಿರುವಂತಹ ಒಂದು ಬಾಂಧವ್ಯ ಏನಿದೆ, ಅದು ತಾಯಿ ಮಕ್ಕಳು ಇರುವಂಥ ಒಂದು ಬಾಂಧವ್ಯ. ಅದೇ ಥರ ನಮ್ಮ ಭಾಷೆ ಏನಿದೆ, ತಮಿಳ್ ಆಗಲಿ ಅಥವಾ ಕನ್ನಡ ಆಗಲಿ, ಎರಡೂ ಕೂಡ ದ್ರಾವಿಡ ಭಾಷೆ ಇರೋದ್ರಿಂದ ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಒಂದೇ ತಾಯಿನ ಮಕ್ಕಳಿಂದ ಭಾವಿಸಿ ನಾವು ಕನ್ನಡ ಪುಸ್ತಕ ಜೊತೆಗೆ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕವು ಜೊತೆಗೆ ಈ ತಿರುವಿಳಾವನ್ನು ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀವಿ. ಹಾಗಾಗಿ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿ ಇಲ್ಲಿರುವಂತಹ ಪುಸ್ತಕಗಳನ್ನು ಪಡೆದು ತಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ನಮ್ಮ ಮಾತೃಭಾಷೆಯಾಗಿರುವಂತಹ ತಮಿಳಾಗಲಿ ಕನ್ನಡ ಆಗಲಿ ಬೆಳೆಸಬೇಕಂತ ಹೇಳಿ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ತೀನಿ. ದೊಡ್ಡ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ತಾವು ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಬರಬೇಕು, ತಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ನಮ್ಮ ಮಾತೃಭಾಷೆಯನ್ನು ಕಲಿಸ್ಬೇಕಂತ ತಮ್ಮಲ್ಲಿ ನಾನು ವಿನಂತಿ ಮಾಡ್ತೀನಿ. ಧನ್ಯವಾದಗಳು.